MS Dhoni அவரோட 50யை பதிவு செஞ்சதுக்கப்புறம் 83 ரன்கள் அடிச்சிட்டாருங்க. இங்கே ரபாடா ஆப்போசிட்டில். ஓ, வேற சிக்ஸுங்க, வேற லெவலுங்க. இங்கே வந்து ஆஃப் சைடில் போடப்பட்ட ஒரு பந்து, அதை ஆஃப் சைடிலே தலை தோனி சிக்ஸ் அடிச்சிட்டாருங்க. தன்னோட முதல் சிக்ஸ் இந்த இன்னிங்ஸில் பதிவு செஞ்சுருக்காருங்க. ஏன்னா இந்த தடவை வந்து தலை தோனி வந்து ரெண்டாவதாகவே இறங்கிட்டாரு. மொத்தத்துக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட்டு தான் போயிருக்கு, 4 விக்கெட்டு. ஓ, அடுத்து ஒரு சிக்ஸருங்க. இல்லை தடிக்கப்பட்ட பந்து, அதே ஆஃப் சைடில் ரெண்டாவது ஒரு ஷாட்டுங்க. இங்கே ஒரு வெறித்தனமான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காரு எம்எஸ்டி. இன்னைக்கு ஒரு முடிவோட தாங்க இருக்கார். இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ஓ, இது ஒரு பவுண்ட்ரி. இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. அந்த இடத்துல போய் விழுகுது. ஆப்போசிட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவம் டூபே. அவரும் நல்லா ஃபார்மில் தான் இருக்கார். இங்கே அடுத்த பந்து, அதுவும் சிக்ஸருங்க. சிக்ஸர் மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க தலை இங்கே கண்டினியூஸாக. ஓ, பவுண்ட்ரி. மாத்துக்கட்டில் அடி பொழந்துக்கிட்டு இருக்காருங்க. இங்கே வந்து தலையோட ஃபாஸ்டஸ்ட் 100, 35 பால்களில் 101 ரன்களை பதிவு செஞ்சுருக்காரு தலை தோனி. இந்த கேமு வந்து என்ன கேமுன்னு பார்த்தீங்கன்னா WCC 2. இதில் வந்து ஐபிஎல் வந்து ஃப்ரீ செக்ஷன் தான். இதில் வந்து ஐபிஎல் ஃப்ரீ செக்ஷன் தான் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் தாராளமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஃப்ரீ செக்ஷன் தான் போய்கிட்டு இருக்கு. இங்கே தலை தோனி ஒரு பக்கம் பொழந்து எடுத்துட்டு இருக்காரு. ஆப்போசிட்டில் சிவம் டூபேவும் ஒரு பக்கம் நல்ல ஒரு இது கொடுத்துட்டு தான் இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ சிவம் டூபே 6 பந்தில் 20 ரன் அடிச்சிருக்காரு. ஃபுல் டாஸுங்க, அடிச்சாருங்க ஷாட்டு. ஓ, ஹெலிகாப்டர் ஷாட்டுங்க. ஃபுல் டாஸுக்கு பவுண்ட்ரியா சிக்ஸரா? ஓ, இங்கே ஒரு சிக்ஸரை பதிவு செஞ்சிருக்காருங்க. ஃபுல் டாஸ் போடப்பட்ட ஒரு பந்து, அந்த சிக்ஸரா பதிவு செஞ்சிருக்காருங்க சிவம் டூபே. எப்படி போட்டாலும் அடிப்பென்ற மாதிரி தான் இன்னைக்கு சிவம் டூபே வந்து விளாண்டுட்டு இருக்காருங்க. 7 பந்தில் 26 ரன்கள். சிவம் டூபேவே மேட்சை ஜெயிக்க வைப்பாரா இல்லை எம்எஸ்டி கையில் கொடுப்பாரா? ஓ, இங்கே ஒரு பவுண்ட்ரிங்க. இல்லை தடிக்கப்பட்ட ஒரு ஷாட்டு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. MS Dhoni அடித்து ஜெயிக்க வைப்பாரா இல்லை சிவம் டூபேவே தன்னுடைய வெற்றியை பதிவு செய்வாரா தன்னோட அணிக்காக? சிவம் தூபேவும் இங்கே மாத்துக்கட்டில் அடி வெளுத்துக்கு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இங்கே பாருங்க, நீவி விட்டாருங்க. ஒரு ஃபோர். இங்கே ஒரு பந்து பொழக்கிறாருங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து WCC 2வில் வந்து நீங்கள் இந்த இதை வந்து ஃப்ரீயாகவே ப்ளே பண்ணலாம். என்ன ஆடு மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. பார்ட்னர்ஷிப்பில் இங்கே போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தோனி ஒரு பக்கம் 107 ரன்னு, சிவம் டூபே ஒரு பக்கம் இங்கே அடி பொழந்துக்கிட்டு இருக்கு. ஓ, இந்த பால் மிஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்த பால் கண்டிப்பாக வந்து பவுண்ட்ரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸா பவுண்ட்ரியா? ஓ, இழுத்தடிக்கப்பட்ட ஒரு பந்து, பவுண்ட்ரிங்க இங்கே. அதோட வந்து மேட்சையும் வின் பண்ணிட்டாங்க சிஎஸ்கே.